திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே தொடர் கனமழை காரணமாக ஏராளமான வீடுகளை மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். அம்பாசமுத்திரம் அடுத்த அடைய கருங்குளம் மற்றும் சிவந்திபுரம் ஊராட்சிகளைச் சேர்ந்த we city மற்றும் விநாயகர் காலனியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட வீடுகளில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் காலை முதல் பெய்து வரும் கனமழையால் தாழ்வான பகுதிகளில் சுமார் 2 அடிக்கு மேல் மழைநீர் தேங்கியுள்ளது. உரிய வடிகால் வசதி இல்லாத காரணத்தினால் மழைநீர் குடியிருப்புகளுக்குள் புகுந்ததால் மக்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து பலமுறை கோரிக்கை விடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மூன்றாவது தெரு, அம்பாசமுத்திரம் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். எமர்ஜென்சி. எல்லா வீடும் முங்க போது தண்ணி உள்ளுக்கு உடனே வந்து காப்பாத்துங்க. என்ன ஒவ்வொரு மழையிலும் இதுதான் எங்கள் நிலைமை. வீடு உள்ளுக்கெல்லாம் தண்ணி ஏறியாச்சு.
அம்பாசமுத்திரம் அடுத்த அடைய கருங்குளம் மற்றும் சிவந்திபுரம் ஊராட்சிகளைச் சேர்ந்த we city மற்றும் விநாயகர் காலனியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட வீடுகளில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் காலை முதல் பெய்து வரும் கனமழையால் தாழ்வான பகுதிகளில் சுமார் 2 அடிக்கு மேல் மழைநீர் தேங்கியுள்ளது. உரிய வடிகால் வசதி இல்லாத காரணத்தினால் மழைநீர் குடியிருப்புகளுக்குள் புகுந்ததால் மக்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து பலமுறை கோரிக்கை விடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மூன்றாவது தெரு, அம்பாசமுத்திரம் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். எமர்ஜென்சி. எல்லா வீடும் முங்க போது தண்ணி உள்ளுக்கு உடனே வந்து காப்பாத்துங்க. என்ன ஒவ்வொரு மழையிலும் இதுதான் எங்கள் நிலைமை. வீடு உள்ளுக்கெல்லாம் தண்ணி ஏறியாச்சு.